திருவேற்காட்டினில் வலம் வரும் அருள்மிகு ஆதி பராசக்தி கருமாரி, ஜோதி மகா பரிபூரணி தாரணி வேதத்தின் நாயகி மகமாயி. இரு கரம் கூப்பி ஒரு முறை தொழுதால் வரம் பல தருவாள் கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. கருணையின் வடிவாம் கலைகளின் உருவாம் கவலைகள் தீர்ப்பாள் கருமாரி. குவலயம் போற்றிடும் குலமகளாம் எங்கள் குறைகளை போக்கிடும் மகமாயி. சஞ்சலம் தீர்ப்பவள் சகலமும் காப்பவள் மங்கள தேவி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. வேதனை தீர்ப்பவள் வேழவன் தாயவள் வேற்காட்டில் வாழ் கருமாரி. சோதனையாவையும் சொடுக்கிடும் நாழிகை போக்கிடுவாள் எங்கள் மகமாயி. மூலஸ்வரூபிணி ஞால கலாதரி மாய மதங்கினி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. பாவங்கள் போக்கிடும் பாளையத்தாயவள் தேவி பவானி கருமாரி. ஆலயம் வருபவர் அகம் குளிர்ந்தாடிட அருள்மழை பொழிவாள் மகமாயி. குங்கும குளியலில் சுந்தர வடிவுடன் பொன்னென மின்னிடும் கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி.
வேப்பிலை வாசத்தில் வீற்றிருப்பாள் எங்கள் தேவி பவானி கருமாரி. பாதத்தில் பணிந்திடும் பக்தர்கள் துயர்களை போக்கிடுவாள் எங்கள் மகமாயி. ஏழுலகாண்டிடும் ஏகத்தின் நாயகி தேவி பவானி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. அனுதினம் தொழுதிட தனம் நிறை தருபவள் தேவி பவானி கருமாரி. சினம் வதம் செய்தே அகந்தையை அழிப்பவள் அன்பினை விதைப்பவள் மகமாயி. தீமைகள் மாய்த்திட வாழ் கொண்டு அமர்ந்தவள் தேவி பவானி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி.
இடைவரும் இடர்களை தகர்த்தெறிந்திடுவாள் சடைமுடி தேவி கருமாரி. கொடை குணக்காரி கரிமுகமாரி கலியுகத்தாயே மகமாயி. வளம் பல தருவாள் வறுமையை ஒழிப்பாள் குலந்தனை காப்பாள் கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமாயி. சிந்தையில் நிலைத்தவள் மந்திரமாயவி சங்கரி சாம்பவி கருமாரி. முந்திய வினைகளை துகள் துகளாக்கிடும் அந்தரி சுந்தரி மகமாயி. சிம்மத்தின் வாகினி சர்வஸ்வரூபிணி அருட்ஜகத்தாரணி கருமாரி. மனமே உருகிட புகழ்தனை பாடிட மகிழ்ந்தே வருவாள் மகமா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.